கூப்பிடுன்னு அவளுக்கு தெரியாது. அது உண்மையை பாத்தீங்கன்னா சொன்னா ஒரு சர்ப்ரைஸாவே வச்சிருப்பேன் அவைகளுக்கு. அப்ப என்னாலும் ஐடியா இருக்கா ஏதாவது நாங்க என்ன செய்ய போறோம்னு சொல்லி? ஏன் வந்திருக்கோம் இந்த கடைக்குன்னு தெரியுமா? 160 புள்ளிகளை பெற்று சித்தியடைந்தமைக்காக செல்வன் கௌ சிந்தியன் அவர்களை பாராட்டி வாழ்த்துகிறோமா. பாருங்க.
கொடுக்கையில நீங்கள் ஒரு கிழமையும் இல்லை, ஆரண்டே எங்களுக்கு தெரியாது. எங்கள் புள்ள படிக்கிற குலசி பாஸ் பண்ண பிள்ளைன்னு சொல்லி முன்னெடுத்து எங்களுக்கு தந்ததுக்கு நன்றி. எங்களுக்கு ஆறு இரண்டு ஒன்று தந்து எங்களுக்கே பெத்த புள்ளைய பெத்தது நாங்கள்லாம். ஆனால் எங்களுக்கே அதை வாங்குறதுக்கு வசதி இல்லாத நிலையில ஆரோன்னு தெரியும்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, உண்மையிலேயே வந்து எங்களோட சேனல்ல இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ தான் பார்க்க போறீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு நல்ல ஒரு விஷயம் தான் பார்க்க போறீங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு அந்த அக்காவை ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உண்மையிலேயே முதல் முதல்ல அந்த அக்காவை நான் சந்திச்சது வந்து ஒரு இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு நிவாரணம் குடுக்க தான் அந்த அக்காவை நான் சந்திச்சிருந்தேன். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வீடியோல வந்து நிறைய பேர் கேட்டிருந்த வேலை என்னன்னு சொன்னா, தங்கட இடத்துல வந்து சரியான வெள்ளம் வந்தது. அது மட்டும் இல்லாம நிறைய படிக்கிற பிள்ளைகள் இருக்குது. படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து அந்த பாடசாலை உபகரணங்கள் வாங்குறதுக்கு வசதி இல்லை. அது மட்டும் இல்லாம 3 கிலோமீட்டர் அக்கா, 3 கிலோமீட்டர் வந்து நடந்து போறாங்க சைக்கிள் இல்லாம என்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து எனக்கு வந்து லண்டன்ல இருந்து ஒரு அண்ணா கால் பண்ணியிருந்தார். அதுக்கு முதல்ல அந்த அக்காவுக்கும் தம்பிக்கும் இப்ப என்னத்துக்காக நான் கூப்பிட்டேன்டே வந்து தெரியாது. தெரியுமா நான் என்னத்துக்கு கூப்பிட்டுருக்கிறேன்? தெரியுமா என்ன விஷயம்னு சொல்லி? தம்பிக்கு தெரியுமா என்ன விஷயம்னு சொல்லி? தம்பி வந்து இது வரையில இது இப்பதான் வர என்ன புதுசா பாத்தீங்கன்னு சொன்னா என்னத்துக்கு கூப்பிடுன்றே அவளுக்கு தெரியாது. அது உண்மையே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சர்ப்ரைஸாவே வச்சிருப்பேன் அவைகளுக்கு. அப்ப தம்பியும் ஒரு சின்ன ஆள் தானே, சர்ப்ரைஸ்ண்டா கொஞ்சம் ஒரு சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா லண்டன்ல இருந்து ஒரு அண்ணா கால் பண்ணியிருந்தவர் எனக்கு கட்டாயம் பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த ஹெல்ப்பையும் வந்து நாங்க சொல்லுவோம். அதுக்கு முதல் பாத்தீங்கன்னு சொன்னா இவரை நான் அவ்வளவு வீடியோலையும் வந்து, அதாவது வந்து நிறைய பேர் வந்திருந்தவேல் அந்த வகையில அதுக்குள்ள வந்து இவரை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன் இந்த ஹெல்ப்பை செய்யறதுக்குன்னு சொன்னா என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, தம்பி எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? 6. வார வருஷம்?
7.
வார வருஷம் 7. சரியா? அவர் வந்து வார வருஷம் 7ஆம் ஆண்டு. ஸ்காலர்ஷிப் எத்தனை மார்க்ஸ்?
100 எவ்வளவு கட் அவுட்?
60. 145.
145 cut out. பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்காலர்ஷிப்ல வந்து அவருக்கு 145. எத்தனை கட் அவுட்?
145.
145 cut out. அவர் வந்து எடுத்தது வந்து 160. ஸ்கூல்ல எத்தனை பிள்ளையா வருவீங்க?
இதெல்லாம்.
முதலாம் பிள்ளை. சரி, பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய படிப்பு திறமையாலதான் வந்து நான் அவரை வந்து தேர்ந்தெடுத்திருந்தான். உண்மையா சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு இவரை தெரியாது. இந்த அக்கா வந்து அன்னைக்கு ஒரு ஸ்கூல் புத்த பேக் கொடுக்குறன்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப வந்து அந்த அக்கா வந்துட்டு இருந்தவா. அப்பக்கதான் எனக்கு வந்து சொல்லியிருந்தா, இப்படி தன்னிட்ட வந்து படிக்கிற பிள்ளைகள் இருக்குது, உண்மையா வந்து ஸ்கூல் போறதெல்லாம் சரியான கஷ்டமா இருக்குன்னு சொல்லியிருந்தவா. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா வா தொடர்பு கொண்டு தம்பியண்டே கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தான். தம்பி தெரியுமா நான் என்னது கூப்பிட்டு இருக்கிறேன்? தெரியாதா? ஸ்கூல் என்னத்துல போற நீங்க? நடந்தா போற நீங்க? எத்தனை கிலோமீட்டர் அக்கா ஸ்கூல் போறது?
பாண்டியகுளத்துக்கு செல்வர்த்து பாண்டியகுளம்.
செல்வரத்துல இருந்து பாண்டியங்குளம் 3 கிலோமீட்டர் செல்லும். சரி, ஓகே. அப்ப அண்ணா என்ன வேலை?
இன்னும் கூலி வேலைக்கு போகிறது.
நீங்க
நான் வீட்டு.
வீட்டுல தான். எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
3.
3 பேர். 3 பேரும் படிக்கிறாக்களா?
இல்லை, ஒரு ஆள் சின்ன ஆள், ஒரு வயது.
ஒரு வயசு. மற்றாக்கள்
மற்ற ஒரு ஆளுக்கு 7 வயது. ரெண்டு.
7 வயசு. அவர் என்ன மாதிரி?
அவள் பாலியடி ஸ்கூலில் படிக்கிறவ.
அப்போ பாலையடி ஸ்கூல்ல என்ன மாதிரி அவ படிப்பாவா? அப்ப இவர் என்ன நல்லா படிப்பார்,
2ஆம் ஆண்டு தானே. இவள் 3ஆம் ஆண்டு பூரா படிக்க வலிக்கிட்டார்.
படிக்க வழிக்கூட்டார்.
3ஆம் ஆண்டு கடைசியில் தான் படிக்க வலிக்கிட்டார்.
ஆ
இப்போ கொஞ்ச நாள் சைக்கிள் ஒன்று பழசு இருந்தது.
ஆ
அது 13 வருஷமாக தான் சும்மா திருத்தி திருத்தி உள்ள படிக்கணும். அது பழதா போய் தான் கஷ்டத்து மத்தியில் படித்து பாஸ் பண்ணது எங்களுக்கு பெருமை தான். என்றாலும் எங்களுக்கு அவர் செய்யக்கூடிய வசதி இல்லை.
வசதி இல்லை உண்மையா.
ஒரு நான்
அதான் நீங்க சொல்ற மாதிரி என்ன சொல்றது?
டியூஷன் பாண்டியங்குளத்தில் டியூஷன் துளசி படிக்க
ஆ ஆ மைக்க இப்படி கிட்ட வச்சுக்காதீங்க.
பாண்டியங்குளத்தில் ஸ்கூல் இல்லை, ஸ்கூல் படிக்கிறார்.
டியூசன். ஆ ஆ ஆ
5ஆம் ஆண்டு படிக்க பிறகு வந்து வீட்டை வந்து திருப்பி நான் பாலையடிக்கு டியூஷன் ஏற்றி கொண்டு வரேன். நான் சைக்கிள் மோட்டர் சைக்கிள் ஏற்றி கொண்டு வந்து இரவு 9 மணிக்கு 8 மணிக்கு அப்படி தான் முடிகிறது.
சைக்கிள்ல, மோட்டர் சைக்கிள்ல ஏற்றி கொண்டு வந்து விட்டு தான் நாடெல்லாம். ஆ
பிள்ளைய வீட்டை விட்டுட்டு வந்து நான் ஏற்றி இறக்கி கஷ்டப்பட்டு படிப்பான்றக்காண்டி நாங்கள் எங்கட இது கவனிப்புல குறவிடக்கூடாதுன்னு சொல்லி கஷ்டப்பட்டு ஏற்றி இறக்கி அவர் அது மாதிரியே கஷ்டப்பட்ட மாதிரியே இப்போ டியூஷன் டீச்சரும் அப்படி தான் சொல்லுவா பாஸ் பண்ணுவாங்க.
ஆ சொல்லி என்ன கஷ்டம் பண்ணாலும் பிள்ளைய படிப்பிக்கிறீங்க. உண்மை என்ன ஆ
ஸ்கூல் டீச்சரும் அவர் பாஸ் பண்ணுவாங்க.
சொல்லிட்டேன்.
அவர் கடைசியாக சோதனை எழுதுறதுக்கு முன்னே பெரிய கடைசி புள்ள மகள் 9 நிற மாதம் வயிற்றுல அதோட தான் ஏற்றி இறக்கினான்.
ஆ ஆ அதுதான் என்னன்னு சொன்னா உண்மையா நிறைய கஷ்டங்கள் இருக்கும். உண்மையா ஒரு படிப்புக்கு வந்து இந்த எதுவுமே வந்து தடை இருக்கக்கூடாது. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க நிலைமை வந்து
நாங்கள் இப்போ இவ்வளோ பிரச்சனைக்கு வந்தது காரணமே அதுதான். என்றால் எங்களோட கஷ்டமாக படிப்பை தடுக்கக்கூடாது.
தடுக்கக்கூடாது. உண்மையா அது என்னன்னு சொன்னா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு உண்மையிலேயுமே நீங்க படிச்சிருந்தீங்களா இருந்தா இன்னைக்கு நீங்க கஷ்டப்பட்டிருக்க மாட்டீங்க.
நான் படிக்காத காரணத்தால தான் அவரை படிக்க வைக்கிறதுக்காண்டி
கஷ்டப்படுறீங்க. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா சொல்ல போனா அதுதான். இப்ப அந்த அக்கா படிச்சிருந்தான்னு சொன்னா இப்ப இந்த கஷ்டப்பட தேவையில்லை. அதே மாதிரி அவங்க அந்த அண்ணா ஹஸ்பண்ட் படிச்சிருந்தா கஷ்டப்பட தேவையில்லை. ஆனா வந்து என்ன பொறுத்தளவுக்கு நான் நினைச்சு கொண்டிருக்கேன் என்னன்னு சொன்னா, இவர் வந்து நல்லா படிக்கக்கூடிய ஆள் என்னபடியா நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். உண்மையா வந்து இவர் வளர்ந்தா உங்களுக்கு வந்து இந்த கஷ்டம் எல்லாம் ஒரு பெரிய இதே இல்லை. இன்றைக்கு வந்து நாங்க என்ன செய்ய போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, தம்பிக்கு சொல்லுவோமா சார் என்ன செய்ய போறோம்னு? இல்லாட்டி போவோமா? சரி. ஆனா என்னன்னு சொன்னா அக்கா கொஞ்சம் விளங்கின மாதிரி தான் தெரியுது எனக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்லி. தம்பிக்கு இது வரைக்கும் தெரியல நாங்க என்ன செய்ய போறோம்னு சொல்லி. அவரை வந்து கூட்டிட்டு போய் சர்ப்ரைஸாவே நாங்க எல்லாமே செய்து கொடுப்போம். உங்களுக்கு வீடியோ பாக்குறவங்களுக்குமே வந்து இதை வந்து சர்ப்ரைஸாவே இருக்கு. ஓகே, அக்கா சொன்ன மாதிரி தான். இது மட்டும் இல்லாம நாங்க வந்து அக்காக்களோட வீட்டையுமே வந்து போக வேண்டிய இருக்கு. இப்ப போவோமா? நாங்க உங்களோட வீட்டை போவோமா? போவோமா? உங்களோட வீட்டை ஒருக்கா போய் பாப்போமா? எல்லாரையும் பார்த்துட்டு ஒருக்கா வீட்டையும் ஒருக்கா பார்த்துட்டு வருவோம். என்ன? ஓகே, என்ன செய்வோம், போவோமா? ம், வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் மேல டவுனுக்கு வந்திருக்கிறோம். தம்பி இப்போ என்னாலும் ஐடியா இருக்கா ஏதாவது நாங்க என்ன செய்ய போறோம்னு சொல்லி? ஏன் வந்திருக்கோம் இந்த கடைக்குன்னு தெரியுமா? ஆ ஆ வடிவா சொல்லு பெருசா.
சைக்கிள். சைக்கிள் வேணும். சைக்கிள் வேணும்.
சைக்கிள் வாங்கி தரியா? சந்தோஷமா உனக்கு?
ஓ.
எதிர்பார்த்த நீ அந்த சைக்கிள் வாங்கி தரதான் அக்கா கூப்பிடுறான்னு சொல்லி எதிர்பார்க்கலையா? சந்தோஷமாப்பா. இப்ப இவ்வளவு நாள் என்னத்துல போனது?
நடந்து இல்லாட்டி யாரும் ஏற்றிட்டு போகணும்.
நடந்து இல்லாட்டி யார்ட்டையும் சைக்கிள்ல போனது. இப்ப சந்தோஷம் என்ன? எடுத்துக்கொண்டு போவோமா? ஆ, சந்தோஷத்தை முகத்துல காணவே இல்லையே. அம்மாட முகத்துல தான் பெரிய சந்தோஷமா இருக்கு. புது சைக்கிள்ல போவாய் நீ, தனி சைக்கிள்ல. ஆ ஓகேவா? பூட்டியாச்சா? கூட என்ன பூட்டை இல்லாதா? கடையில் தான் போகணும். எவ்வளவு நேரம் ஆகும்? ஓகே வாங்க. அப்படி சைக்கிளை பார்ப்போம். நல்ல சைக்கிளா? என்ன சைக்கிள் சொல்லு பார்ப்போம். இது லோக்கல் சைக்கிள் எல்லாம் இல்லை, இது லுமாலா சைக்கிள். அப்படி வாங்க அக்கா. சரியா? ஓகே, புது சைக்கிள் என்ன கவர்கள் ஒன்று முடைக்கல. சரியா? சந்தோஷமா? ஓகே, இதை யார் வாங்கி தந்தான்னு தெரியுமா? சரியானே? நீ நினைச்சிருப்ப அக்கா வாங்கி தாராண்டே. ஓகே, இதை பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க இங்க வந்து உண்மையா தம்பிக்கு ஒரு சர்ப்ரைஸா வந்து சைக்கிளையும் நாங்க வாங்கி கொடுக்க போறோம். இதை பாத்தீங்கன்னு சொன்னா லண்டன்ல இருக்கிறோம்னா அவர் வந்து பேர் சொல்ல வேணாம்னு இருக்கிறார் அக்கா. தன்னை பேர் சொல்ற விருப்பம் இல்லைன்னு சொல்லி அவர் தான் வந்து இந்த சைக்கிளை வந்து வாங்கி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்ன சொல்ல விரும்புறாய்?
மிக மிக நன்றி.
மிக மிக நன்றி. ஓகே, இன்னும் சொல்ல வார்த்தை இருக்கே, நீ மிச்சம் வீட்டை போய் பார்ப்போம். சரியா? சைக்கிள் எவ்வளவு? எவ்வளவு? 45,000 ரூபாய். 46,000 ரூபாய் சைக்கிள் எங்களுக்கு வந்து 45,000 ரூபாய் போட்டு தந்திருக்கிறேன். இப்ப நாங்க காசை கொடுத்து வாங்கிட்டு போமா? ஆ காசு தான். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இதுல 45,000 காசு இருக்கு. இப்ப நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, நான் கொடுக்கல, தம்பின்ற கையாலேயே கொடுத்து இந்த சைக்கிளை வந்து எடுக்கட்டும். என்ன இந்த தம்பி அண்ணாட கொடு.
வலது புது சைக்கிள். நன்றி. இது என்ன கூடிய நாங்க கொண்டு போய் போட்டோணுமா? என்ன கழுவி பூட்டி இருக்குமான்னு சொன்னீங்க, அப்புறம் நாங்க கொண்டு போய் போட்டோணும். வேண்டாம், இதுல போனா கொடுத்துருவாங்களா? என்ன கடையில வாங்க போட்டோம்? ஆ ஓகே சரி, இதை கொண்டு போவோம். என்ன இதை என்ன செய்யுமா? உங்களோட எவ்வளோ தூரமாக்கா வீடு? சைக்கிள்லயே போறேன்டா எவ்வளவு தூரம்? அரை மணி நேரம் சைக்கிள் ஓடி வருவீங்களா? ஓமா சரி, இந்த வெயிலுக்குள்ளால நடு 12 1 மணி வெயிலுக்குள்ளால சைக்கிளை கொண்டு ஓடிக்கொண்டு போக இயலாது. பள்ளிக்கூடம் போய்க்க கொண்டு போவோம் சரியா? இப்ப நாங்க இதுல இதை ஆட்டோல ஏத்தி கொண்டு போவோம். சொன்னா சரியான தூரம் உங்களோட இடம். இதை வந்து நாங்க ஆட்டோல ஏத்தி கொண்டு போவோம். ஓகே, இது என்ன செய்வோம் கூட?
இல்லைங்க, ரெண்டு சரணம் எடுத்து இது எப்படி இல்லை.
ஆட்டோல ஏத்தி கட்டி கொண்டு போவோம். பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வீட்டை வந்துட்டோம். சரி, சைக்கிள் எடுத்து கொண்டு வாங்க வீட்டுக்கு போ. கொண்டு வா. வாங்கோ. என்ன இருக்குதா சைக்கிள்?
இந்த இது ம்.
சத்தம் கேக்குது என்ன? வா வாங்க. இப்படி இப்படி சைக்கிள்.
மிஸ் அந்த வீடு போடுங்க.
ஓகே, இந்த டிவி நிப்பாட்டுறீங்களா? சரி, ஓகே, இப்ப நீ வந்து என்ன செய்ய போறீங்கன்னா, எனக்கு இந்த சைக்கிள் ஓடி காட்டணும் சரியா? அதோட வந்து இந்த சைக்கிள் வந்து ஒண்ணுமே செய்யறதில்ல, எல்லாம் கழுவி பூட்டி இருக்குது. இப்ப நீ ஓடி காட்டினீங்கன்னா சரியா? நீ ஓடுறதை பார்க்கத்தான் எனக்கு ஒரு சந்தோஷம், பாக்குறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் சரியா? எப்படி பள்ளிக்கூடம் ஓடி போவாயண்டு ஓடு தெரியுமா சைக்கிள்?
ஓ.
சீட்ல இருந்து ஓடலுமா?
ஓடு.
சீட் உயர் அவன அப்படியே திருப்பி ஓடுவாப்ப. ஓடு ஓடு ஓடு, திருப்பி இருக்கா ஓடு பாப்பம். நீ ஓடுறியா? இல்லாட்டி சைக்கிளை திருப்பி வாங்கிட்டு சீட் பதிக்கணும். ஓட தெரியுது ஆளுக்க. அப்படி எப்படி அக்கா வாங்க. அப்படி என்னண்டா இப்ப நீங்க சைக்கிள் எடுத்திருந்தா மட்டும் இல்ல, சைக்கிள் வந்து எடுத்தா வளமையா கழுவி பூட்டணும். இந்த சைக்கிள் வந்து எல்லாம் கழுவி பூட்டினபடியே நிக்குது. நீங்க இந்த கூடையை மட்டும் அவங்க அந்த பூட்ட மறந்துட்டாங்க, அந்த கூடையை மட்டும் இதுக்குள்ள போட்டு பூட்டினீங்கன்னா சரி.
ஆ சரி.
கழுவி பூட்ட ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு ஒற்று தேவையுமே இல்லை சரியா? ஓகே, சந்தோஷம் தானே? என்ன சரி, இப்ப என்ன நான் புது சைக்கிள்ல நல்லா கலஸ்காரி ஒன்று போக போறேன் திங்கக்கிழமை
ஓமா அப்புறம் என்ன பண்ணா போவோம் தானே.
பண்ணா. அப்புறம் அந்த முந்தி காலங்கள்ல அந்த சைக்கிளுக்குள்ள அந்த இது பூட்டுறது அந்த விளையாட்டுல இருக்கும். நீ சொல்லிட்டே ஏற்கனவே.
அதெல்லாம் பூட்டணுமா? ஓ அண்ணன் தந்தோன்னே சொல்லியாச்சு. இப்பயே வேண்டி கொண்டு போகணுன்ட்ட நாங்கள் காட்டுறேன்.
முந்தி அத முந்தி படியல்ல விளையாட்டு அந்த டைனமோ பூட்டுறது, மற்ற அந்த இதற்கு இது பூட்டுறது. உனக்கு விருப்பம் இருக்கா அப்படி எல்லாம் பூட்டி ஓடணும் வந்து? சரி படியா சைக்கிளே நீ புள்ள மாதிரி பாப்பா. நானும் தொடையில ஏத்தி கொண்டு போய் தங்கச்சி இருக்குல்ல, அவ ஏத்தி கொண்டு போவியா தங்கச்சிய?
அவன் எல்லாத்தையும் மேலே அவன் இருக்கிறான்.
ஓ. ஓ.
அவ வேற பள்ளிக்கூடம் மாடனா. யாரையும் ஏத்தி கொண்டு போவியா சைக்கிள்? எல்லாரும் புது சைக்கிள் ஏத்த மாட்டேன்னு போவியா?
ஏத்து ஏத்து.
ம் சரி, ஓகே ஓகே. பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்தாச்சு வீட்டை. தம்பிக்கு சைக்கிளையும் எடுத்து கொண்டு வந்தாச்சு. ஆனா முகத்துல ஒரு சந்தோஷம் தெரியாத மாதிரியே கிடக்கு எனக்கு. கண்டா என்ன சந்தோஷம் இல்லையா?
ஆமா அப்படிதான்.
ஓகே, மற்ற ஏதோ கேட்டு வாங்கி நீங்க எங்க அது என்னது?
கிளிப் கிளிப்.
எங்கே இது பாட்டு
ஏதோ அந்த என்னன்னு சொன்னா அந்த கலர் கலர் இது வந்து பொறுத்து அது வந்து மூளைக்கு நல்ல அந்த மூளைக்கு நல்ல வடிவம் நல்ல வேலை செஞ்சோம் நாங்க. ஓ தானாவே கேட்டு இதை வாங்கியிருக்கிறேன் தான். இதை பொறுத்தீங்களா? சரி, அப்புறம் எல்லாம் பொறுத்து ட்ரை பண்ணி பாருங்க அக்கா.
இதுதான் மேடம்.
மற்ற மற்ற அந்த குலசிப் பாஸ் பண்ணி அந்த அந்த இதை கொண்டு வந்து அந்த அந்த இது ரிசல்ட் சீட் தேவையில்லை, அந்த ஃப்ரேம் ஒர்க்கா கொண்டு வந்தீங்கன்னு காட்டுவோம் முதல்ல. அல்ல பிள்ளையோட பெருமையை சொல்லத்தானே வேணும் என்ன? எங்க அப்பா?
அப்போ தெரியல, இங்கே நின்றவர்.
நீ என்னோட தானே வந்தது தெரியல என்ன? ம்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட இது கொண்டு வந்திருக்கு. வந்து பாருங்க, அப்படியே பிரேம் இதுல போட்டிருக்குது. பாண்டியங்குளம் ஆரம்ப பாடசாலை 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற 5ஆம் புலமை பரீட்சையில் 160 புள்ளிகளை பெற்று சித்தியடைந்தமைக்காக செல்வன் கௌ சிந்தியன் அவர்களை பாராட்டி வாழ்த்துகிறோமா. பாருங்க, 160 புள்ளி எடுத்திருக்கிற அந்த இதுவும் இருக்குது. மற்றது இது என்னது?
இது கொடுத்த மெடல், அந்த கொடுத்த மெடலோட கொடுத்த சர்டிஃபிகேட்,
சர்டி.
இது மெடல் கொடுத்த சர்டிபிகேட்.
மெடலோட கொடுத்த சர்டிஃபிகேட் இல்லை.
அடடா, ஆ ஆ ஓகே ஓகே. ம், மற்ற பாத்தீங்கன்னா அக்கா இப்ப ஸ்காலர்ஷிப்
தம்பி என்ன ஆ காட்டுமா
அது உடம்பு
பாப்போம் இதை.
அதில் உடைச்சிட்டேன்.
இதுலயும் உங்களோட படம் போட்டோர் இது என்ன மெடல் அதுலயும்.
அதுலேயும் இருக்குது. அது வாங்கி உடனே துண்டா போச்சா?
அது அதை உடைச்சு.
ஓகே ஓகே சரி. என்னண்டாக்கா இப்ப இவர் பாஸ் பண்ணவர் தானே. இப்ப கூடுதலா வந்து வெளியில இப்ப உங்களுக்கு வேற எங்கேயாவது இவருக்கு மாசம் படிப்பு செலவு அப்படின்னு சொல்லி யாராவது காசு இப்ப பள்ளிக்கூடத்தால அப்படியும் இல்லை, ஒரு இடத்தாலும் இல்லை. இப்ப சமுத்தி ஜிஎஸ் ஆபீஸ் அப்படியும் இல்லை, சமுத்தி இல்லை.
சமுத்தி இல்லை. இவருக்கு படிப்பு கண்டு ஒருத்தரும் தரையில்லை.
ஒரு ஒரு இதாலேயும் உங்களுக்கு இது தெரியல. கூடுதலா வந்து இந்த பாஸ் பண்ணின ஆட்களுக்கு வந்து ஏதாவது ஒன்றாலும் கொடுப்பாங்க.
படிப்பு செலவு சும்மா கொப்பியல் அது எழுதான்னு சொல்லி கொடுக்குறது. அதாவது காசு உதவியா படிப்பு செலவு செய்யல.
அது வேற உதவியா ஒரு தரம் மாசம் மாசம் அப்படி ஒரு தரமே செய்யல.
இல்லை,
அப்ப
ஸ்கூல்லையே சைக்கிள் கேட்டு கேட்டு இயலாது.
ஏலாது
டியூட்டரிலேயும் சைக்கிள் இப்போ தொடங்கின நேரம் ஒரு வருஷத்துக்கிட்ட ஆச்சு தொடங்கி. அதுலேயும் கேட்டு அவருக்கு இன்னும் கொடுக்க இல்லை.
கொடுக்கல. இப்ப
நீங்கள் ஒரு கிழமையும் இல்லை கேட்டு தந்தவைக்கு நன்றி. ஏனென்றால் நாங்கள் கேட்டு ஒரு கிழமையும் இல்லை, கேட்டு ஒரு கிழமையும் இல்லை தானே, தந்ததுக்கு நன்றி.
அதான் என்ன சொல்லுங்க அப்ப.
நீங்கள் யார் ரெண்டு பொருட்படுத்தாமல் இப்படி ஒரு படிக்கிற பிள்ளை என்று சொல்லி உடனே உதவி செய்யணும், குலசி பாஸ் பண்ண புள்ளானே உடனே உதவி செய்யணும்னு சொல்லி முன்னெடுத்து தந்ததுக்கு நன்றி.
என்னண்டாக்கா இது மட்டும் இல்லை, உண்மையா என்ன சொல்லுங்க அப்ப படிப்புக்கு வந்து எதுவுமே தடை இருக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் அந்த உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இதை செஞ்சது வந்து லண்டன்ல இருக்கிற அண்ணா. அவர் சொன்ன என்னன்னு சொன்னா நீங்க வந்து பேர் சொல்ல வேணாமன் இருக்கிறார். அவங்களுக்கு வந்து பேர் புகழ்ச்சி ஒண்ணுமே தங்களுக்கு தேவையில்லை. இந்த உதவியை வந்து படிக்கிற இவருக்கு கட்டாயம் செய்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதோட வந்து நல்லா ஒரு படிக்கிற ஆளுக்கு வந்து எதுவும் இந்த சைக்கிள் வந்து தடையே இருக்கக்கூடாது. சரியா? அங்கேயும் பள்ளிக்கூடம் போறனாலும் சரி, டியூஷன் போறனாலும் சரி, கொஞ்சம் சரி சரியா, எதுவும் தடையே இருக்கக்கூடாது. சரியா? எந்த பிரச்சனைனாலும் சொல்லுங்க. சரி, இப்ப வார வருஷம் 7ஆம் ஆண்டு பள்ளிக்கூடம் தொடங்க போகுது. பள்ளிக்கூட பொருட்கள் எல்லாம் வாங்கியாச்சா? பள்ளிக்கூடம் வாங்கியாச்சா? எல்லாம் அதாவது உடுப்புகள் எல்லாம் தச்சாச்சா?
வாங்கிட்டீங்களா?
உடுப்பு ஒரு 2-3 மாதம் தச்சிருக்கிறேன்.
தச்சது கிடக்கு. அப்ப புதுசா தைக்கல இன்னும். புத்த வேக்குகள் கொப்பியல் எல்லாம் வாங்கியாச்சு. அப்ப அதுகள் ஒன்றும் தேவையில்லை உனக்கு. அப்ப படிப்புக்கு ஒண்ணு
இந்த வருஷத்துக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக கோயில் படிக்கணும்னு காணுவோம்.
தேவையில்லை உனக்கு. சரி, இப்ப பள்ளிக்கூடம் போறதுக்கு உனக்கு என்ன பொருட்கள் தேவை?
சப்பாத்து,
செலவு வாங்கி தெரியும் எனக்கு. படிப்பு செலவு கண்டா
சப்பாத்து, கொம்பாசு,
கொம்பாசு. வேற என்ன கொம்பாசு வேணும்?
அந்த
நடராயா கொம்பாசு. வேற
சத்தம் அந்த
கொஞ்சம் படிவா தென் மகாதான் நீ உஷாரா இருக்கணும். படிக்கிற பிள்ளை நல்ல உஷாரா இருக்கணும். அப்பதான் எல்லாம் முன்னுக்கு படிச்சா மட்டுங்கடா நல்ல உஷாரா நின்னாதான் முன்னுக்கு எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் செய்ய தெரியும். சரியா? சொல்லு. வேற என்ன வேணும்?
வேறு கொப்பி.
திடீரென்று கேட்க அவனுக்கு வேற இதுல என்னத்த சொல்றேன்னு தெரியாம நிக்கிறான். சரி, படிப்பு சாமான் எல்லாம் முன்னா தேவை. சரி, இப்ப சைக்கிள் தந்தாச்சு. இப்ப படிக்கிற சாமான் வாங்கி தந்தா இன்னும் சந்தோஷப்படுவியா? ஓகே, படிக்கிற சாமான். சரி, எப்ப லீவ் இருக்கும் உங்களுக்கு?
இனிய
இனி எப்ப லீவு? ஒரே டியூசன், நான் கால் பண்ற டைம் எல்லாம் ஒரே டியூசன் டியூசன் டியூசன். இனி எப்ப உனக்கு லீவ் இருக்கும்?
டியூசன் செவ்வாய்க்கிழமை பின்னேற லீவ்.
இப்ப செவ்வாயில டியூசன் இல்ல, செவ்வாய்க்கிழமையில மட்டும்தான் இல்ல டியூசன், மற்ற நாளெல்லாம் டியூசன் இருக்கு.
ஓ
ஞாயிற்றுக்கிழமையில இருக்கு.
இருக்கு.
ஓகே, செவ்வாய்ண்டா என்ன கிழமை வருது? என்ன தேதி வருது?
30ஆம் தேதி.
ஓ
ஓ, 30ஆம் தேதி
31 கஷ்டம், பாப்போம். அதுக்கு முதல் இப்படியான நாள்ல விடியலேண்டா ஒரு நாளைக்கு நான் கட்டாயம் கால் பண்ணுவேன்.
படிக்கணும்.
ஒருக்கா வாங்க. எனக்கு வந்து உனக்கு படிப்பு சாமான் என்ன இருக்கா திருப்பி சொல்லி என்ன வேணுமெண்டு? சப்பாத்து, கொம்பாசு,
கொம்பாசு, சப்பாத்து, கொப்பி.
கொப்பி, அவ்வளோ. ஓகே, இதை விட வேற ஒண்ணும் வேணாம். சரி, என்ன உணவு என்ன மற்றது என்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, உனக்கு என்ன படிப்பு சம்பந்தமா என்னன்னு சொன்னா, அவன் வந்து ஒரு நல்ல ஒரு படிக்கிற பிள்ளைன்றபடியே அந்த அண்ணா சொல்லியிருந்தவர், உனக்கு படிப்பு சம்பந்தமா என்ன தேவையோ தான் வந்து செய்யறேன்னு சொல்லியிருந்தவர். அந்த வேலை எனக்கு இன்றைக்கு உனக்கு நீ வந்து எனக்கு என்னென்ன சாமான் வேணும்னு சொல்லி எனக்கு ஒரு லிஸ்ட் வந்து தரணும் படிப்பு சம்பந்தமா. சரியா? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா சந்தோஷம். அக்கா உங்களோட கருத்தை சொல்லுங்க. உண்மையா உங்களுக்கு இந்த சைக்கிள் கொடுத்த பற்றி நீங்க என்ன
அதை நான் சொன்னது தானே, என்னென்றால் நாங்கள் எல்லா இடத்துலையும் கேட்டு கொடுக்கல. புள்ள படிக்கிற புள்ள ஒரு படிக்கிற பிள்ளைக்கு தான் நாங்கள் முன்னுரிமைப்படுத்தி ஸ்கூல்லண்டாலும் டியூஷன்லண்டாலும் யாரும் முன்னுரிமைப்படுத்தி கொடுக்கறதான் முன்னெடுப்பினம் விரும்புவினம்.
விரும்பி? ஓ கட்டா
ஆனால் சைக்கிள் இவ்வளோ நாளாக சைக்கிள் அவனுக்கு கொடுக்கல. நீங்கள் ஒரு கிழமையும் இல்லை, ஆரண்டே எங்களுக்கு தெரியாது. நீங்கள் புள்ள படிக்கிற குலசி பாஸ் பண்ண பிள்ளைன்னு சொல்லி முன்னெடுத்து எங்களுக்கு தந்ததுக்கு நன்றி. எங்களுக்கு ஆறு இரண்டு ஒன்றும் தெரியாது. ஆனால் புள்ள படித்தான்ற காரணத்துக்காண்டி குலசி பாஸ் பண்ண ஒரு காரணத்தை முன்னெடுத்து நீங்கள் படிக்கிற பிள்ளைக்கு நாங்கள் செய்யத்தான் வேணும்னு சொல்லி முன்னெடுத்து செய்ததுக்கு நன்றி. எங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
எவ்வளோ நன்றி சொன்னாலும் காணாது. ஏன்னா 40,000 காசு இந்த இடத்துல எங்களுக்கு இவ்வளோ நான் உடனே தந்து எங்களுக்கே பெத்த உள்ளே பெற்றது நாங்கள் தான். ஆனால் எங்களுக்கே அதை வாங்குறதுக்கு வசதி இல்லாத நிலையில் யாரோன்னு தெரியாமல் உடனே உதவி செய்து எங்களுக்கு தந்ததுக்கு நன்றி.
ஓகே, அம்மா சொல்லிட்டா நன்றிய. அப்ப நீங்க என்ன மாதிரி சொல்ல போறீங்க அவருக்கு நன்றிய? நடந்து நடந்து போய் வந்து இவ்வளவு இவ்வளவு காலமும் புது சைக்கிள் எடுத்து ஓடி இருக்கா இல்லையே? இல்லத்தானே. இப்ப புது சைக்கிள் எடுத்து உனக்கு ஓட தந்ததுக்கு நீ அவருக்கு என்ன சொல்ல போற?
எனக்கு சைக்கிள் இல்லாத பட்சத்தில் எனக்கு சைக்கிள் தந்தது மிக மிக நன்றி.
மிக மிக நன்றி.
இந்த சைக்கிள் வந்ததுக்கு நான் மிக மிக சந்தோஷப்படுறேன்.
நல்லா படிச்சு காட்டணும். ஏஎல்ல 9 எடுக்கணும். இப்ப இனி என்னது வேறது? ஏஎல் தானே? சி ஓஎல் 9 எடுக்கணும்.
ஓ.
சரியா? 9 எடுக்கணும். நான் வருவேங்க, நாங்க வருவோம் திருப்பி உன்னட்ட
எடுப்பேன் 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 தான் சொல்லி கொண்டிருக்கேன்.
பாப்போம். சரியா? ஓஎல்ல 9 எடுத்து ஏஎல் பாஸ் பண்ணி இப்ப நாங்க வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த அண்ணாக்கு நீங்க செய்ய வேண்டிய உதவி வந்து அவர் சைக்கிள் எடுத்து தந்துட்டே இருந்தபடியா நீங்க திருப்பி அவருக்கு ஏதாவது செய்யணும் அப்படி இல்ல. அவருக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு உதவி நல்லா படிச்சு ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறத பார்க்கணும் அவர். அதுதான் நீங்க வந்து அவருக்கு செய்யக்கூடிய உதவி. அவர்
நிலைமையில வந்தா போல அவையோட கதைக்கணும், இவையோட தொடர்பு கொண்டு.
சரியா? அதே மாதிரி இப்ப நீங்க இப்ப உங்களோட குடும்பம் சரியான கஷ்டத்திலே இருக்குது. நீ படிச்சுதான் நல்ல ஒரு நிலைமைக்கு வரும். அந்த நிலைமையில வந்த பிறகு உன்னைய மாதிரி நிறைய பிள்ளைகள் இருக்கும், அதுக்கு நீ உதவி செய்யணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அண்ணாக்கு செய்ய வேண்டிய முதல் உதவி நல்லா படிச்சு ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும். அதே மாதிரி வந்து இந்த உதவியை வேண்டி தந்த நாங்களும் என்ன ஆசைப்படுறோம்னு சொன்னா, இப்ப எங்களால செய்யலாதக்கா ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கன்றது உண்மையா என்னால செய்யலாத அந்த அப்ப அந்த
அப்ப நானே சொன்னேன், புள்ள எங்கந்த புள்ள அதுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்கல ஆகுதுல ஆரண்டே தெரியும் அவரால் செய்யக்கல எங்களுக்கு சந்தோஷம். எனக்கு சுற்றியான சந்தோஷம் இல்லைன்னு சைக்கிள் யாருமே வாங்கி தரமா 45,000 50,000 இருந்தாலும் 50,000 இருந்தா இந்த காலத்துல எங்களாலேயே ஒரு நாளைக்கு 2000 1000 உழைக்காத நாளும் இருக்கு.
அதுதான் என்ன அதுதான் என்ன அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப எங்களாலேயே வந்து செய்யலாது, என் மூலமா வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கிறன்றது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். எனக்கும் நீங்க செய்ய வேண்டிய உதவி என்னன்னு சொன்னா சைக்கிள் எடுத்து தந்ததுக்காக நீ நல்லா படிச்சு ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருக்கும். நாங்க பக்கத்துலானே இருக்கிறோம், கட்டாயம் பார்ப்பேன். அதோட வந்து அடிக்கடி வந்து உங்களை சந்திப்பேன். சரியா? மற்ற வந்து இன்னொரு தரம் முன்னே நான் வந்து கூட்டிட்டு போவேன், என்னோட வந்து கடைக்கெல்லாம் போக வேண்டிய வேற. எனக்கு இப்ப இதோட வந்து நாங்க வீடியோ நிறைய செய்ய போறோம். அதே போல வந்து எனக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி ஒரு லிஸ்டே எழுதிட்டாங்க. சரியா? ஓகே, இதை வந்து திருப்பியும் சொல்ல போனா அந்த அண்ணாக்கு வந்து என்னன்னு சொன்னா கேட்டதுக்கு இணங்க வந்து இப்படி செய்யுங்க, பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் நடந்து போகுது. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா ஒரு படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தான் சொல்லுவோம். அந்த வேலை பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் கேட்ட சைக்கிள் அது வந்து மன கவலை என்னன்னு சொன்னா எல்லாருக்கும் கொடுக்க இல்லாத என்னன்னு சொன்னா எல்லாரும் தந்தா நாங்க வந்து கட்டாயமா வந்து அவங்களுக்கு கொடுப்போம். இது வந்து என்னன்னு சொன்னா அவன் நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைன்றபடியா படிப்புக்கு வந்து இந்த சைக்கிள் வந்து ஒரு தடையே இருக்கக்கூடாதுன்றபடியா நான் வந்து இவரை தேர்வு செஞ்சு கொடுத்தேன்னா, அதே மாதிரி அந்த அக்கா சொல்லியிருந்தோம் என்னன்னு சொன்னா நல்லா படிக்கக்கூடிய பிள்ளை ஸ்காலர்ஷிப். அதே மாதிரி வந்து வந்த அக்கா இன்னொரு ஆளுன்னு சொல்லியிருந்தோம், அதான் நல்லா படிக்கக்கூடிய பிள்ளை, ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண பிள்ளை, முதலாம் பிள்ளையா வார நடந்துதான் போறேன்றபடினால நாங்க வந்து இவரை தேர்வு செஞ்சு கொடுத்திருக்கிறோம். உண்மையா அந்த அண்ணாக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதோட வந்து நாங்க வீடியோ நிறைவு செய்ய போறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து நீங்க கமெண்ட்ல தெரிவிக்குங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை நான் உங்கள் சுஜி.